ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஓட்டர் ஐடி மிஸ் ஆயிடுச்சா? இல்லை புதுசாக அப்ளை பண்ண ஓட்டர் ஐடிக்கான ஃபிசிக்கல் கார்டு இன்னும் உங்கள் கையில் வந்து சேரலையா? ரெண்டையுமே ஈஸியாக உங்களால் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களோட ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு ஓட்டர்ஸ் போர்ட்டல் அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஓட்டர்ஸ் போர்ட்டல் அப்படின்னு டைப் பண்ணி ஃபர்ஸ்ட் வர வெப்சைட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் அதோட இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பக்கத்தில் சைடில் இருக்கக்கூடிய இ எபிக் டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் எபிக் நம்பர், ரெண்டாவது ரெஃபரன்ஸ் நம்பர். எபிக் நம்பர் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருந்து அது மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா உங்க பழைய ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய எபிக் நம்பரை நம்ம போட்டு அந்த கார்டை இ காப்பியாக நம்மளால டவுன்லோட் பண்ணிக்க முடியும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து இப்போ நீங்கள் புதுசாக ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணியிருக்கப்போ உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணி உங்களுக்கு கார்டு அலாட் ஆயிருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் இ காப்பியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எபிக் நம்பர் இருக்கு இல்லையா? ஸோ எபிக் நம்பர் ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டு உங்களோட ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய எபிக் நம்பரை டைப் பண்ணிட்டு கீழே எந்த ஸ்டேட்டை சேர்ந்தவங்க நீங்கள் அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே காமிக்கும். அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் OTP அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். இதில் வந்து உங்கள் ஓட்டர் ஐடி கூட லிங்க் ஆகிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு தான் இந்த OTP வரும். ஸோ சென்ட் OTP touch பண்ண உடனேவும் அந்த லிங்க் ஆயிருக்க நம்பருக்கு ஒரு OTP வரும். அதை நீங்கள் என்ட்ரு பண்ணி வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு டவுன்லோட் இ எபிக் அப்படிங்கிற ஆப்ஷனை காட்டும். ஸோ அந்த ஆப்ஷன் நீங்கள் டச் பண்ண உடனேவும் உங்களுக்கு ஒரு பாப்அப் காட்டும், உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இ எபிக் கார்டு வந்து டவுன்லோட் ஆயிட்டு அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் இந்த ப்ராசஸில் டவுன்லோட் பண்ண இ எபிக் கார்டு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். என்ன மக்களே, இனிமே உங்களோட ஓட்டர் ஐடி தொலைஞ்சு போச்சு அப்படின்னா கவலையே படாதீங்க. உங்கள் எபிக் நம்பர், அதுக்கப்புறமா உங்கள் ஓட்டர் ஐடியில் லிங்க் ஆயிருக்கக்கூடிய ஃபோன் நம்பர், இந்த ரெண்டு மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக நம்மளால் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இந்த அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் போட்டுட்டு உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க.
Subscribe to Oneindia and never miss an update.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.